வந்தே மாதரம். ராஜீவ் கொலை வழக்கில் ஆஜரானவர் எழுதிய புத்தகத்துக்கு தடை கோரி மனு. இது வந்து 29 ஏப்ரல் 2011, 29 ஏப்ரல் 2011. முன்னாள் பிரதமர் ராஜீவ் கொலை வழக்கில் ஆஜரான வக்கீல் எழுதிய நூலை வெளியிட தடை கோரி சென்னை ஹைகோர்ட்டில் மனு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. இதற்கு பதிலளிக்க சம்பந்தப்பட்டவர்களுக்கு நோட்டீஸ் அனுப்ப உத்தரவிடப்பட்டுள்ளது. சென்னையைச் சேர்ந்த தம்பா எனும் பரணிதரன் என்பவர் தாக்கல் செய்த மனுவை நீதிபதி ஜோதிமணி விசாரித்தார். மனுதாரர் சார்பில் வக்கீல் கே. பிரேம்குமார் ஆஜரானார். மனுவுக்கு பதிலளிக்கும்படி சிபிஐ, மத்திய அரசு வக்கீல் எஸ். துரைசாமி நோட்டீஸ் அனுப்ப உத்தரவிடப்பட்டுள்ளது. எங்கள் அப்பா குதிரைக்குள்ள இல்லை அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, எங்கள் அப்பா குதிரைக்குள்ள இல்லைன்னு, அதுதான் இந்த தம்பா என்ற பரணிதரன் கோர்ட்டில் கேஸ் போட்டிருக்காரு. அதில் கடைசியில் என்ன சொல்கிறாருன்னா, அந்த ரகசியங்களை அவர் வெளியிடக்கூடாது. தடா கோர்ட்டில் இருந்தால் அந்த ரகசியங்களை வெளியிடக்கூடாதான். அவ்வாறு வெளியிட்டால் நாட்டின் பாதுகாப்புக்கு பாதிப்பு ஏற்படுத்தும். மேலும் காங்கிரஸ் எதிர்ப்பாளர் வக்கீல் துரைசாமி தேச தலைவர் பற்றி புத்தகம் எழுத அவரை அனுமதிக்கக்கூடாது. காங்கிரஸ்காரர்களை, குறிப்பாக சோனியாவை அவர் விமர்சித்திருக்கலாம். யாரை? சோனியாவை அவர் விமர்சித்திருக்கலாம். அவர் அதெல்லாம் பண்ணியிருக்க மாட்டார். ஏன்னா சுரேஷ் பச்சோரி அப்படிங்கிற மேட்ரு அவருக்கு அப்பவே தெரிஞ்சிருக்கு. அவர் வந்து அதை பற்றி கண்டுக்கவே இல்லை. அப்புறமா சந்திராசாமிங்க மேட்டரும் துரைசாமிக்கு தெரிஞ்சிருக்கும். சந்திராசாமி ராஜீவ்காந்தி, இது வந்து 27/5/2009 பிரபாகர் செத்து போன அப்புறமா ராஜீவ்காந்தி கொலைக்கு சந்திராசாமி நிதி உதவி. சுப்ரீம் கோர்ட்டில் போய் பொய்யான தகவல் சொல்ல முடியாதுல்ல, உண்மையான தகவல் தான். ரைட். அது எல்லாத்துக்கும் இப்போ நம்ம அண்ணன் சுப்பிரமணிய சாமி முடிவு பண்ணிட்டாரு. We are having already one Italian lady who dispatched her husband. Who dispatched her husband அப்படின்னா என்ன அர்த்தம்? அதுதான் அர்த்தம். இந்த தம்பா இந்த பரணிதரன் என்ன கவலைப்பட்டார்? எங்கள் சோனியா மேடத்தை அவர் தப்பாக சொல்லுவார் அப்படின்ட்டு. தப்பாலாம் சொல்லலை, கரெக்டாக தான் சொல்லியிருப்பார் துரைசாமி. ஆனால் அவர் தங்க கட்டி வாங்கிட்டதா கேள்வி. ஏன்னா இதுதான் துரைசாமி. அந்த சுரேஷ் பச்சோரிங்கிறவர் மத்திய பிரதேசக்காரர். அவர் வந்து அவரை மே மாதம் 12ஆம் தேதி சுபராசன் மற்றும் சுபா சந்திக்கிறாங்க போய். அவர் வந்து அதாவது இது வந்து 97 டிசம்பர் மாதம் முதல் வாரத்தில் வந்த தமிழ் எக்ஸ்பிரஸ்ஸு என்னோடய பேட்டி வந்து பேப்பர் அது புக்கு, அதில் எழுதியிருக்காரு. அப்போது தீர்ப்பு வர்றதுக்கு முன்னாடி இந்த நிகழ்ச்சி நடந்திருக்கு, அவருக்கு தெரிஞ்சிருக்கும். துரைசாமி என்ன பண்ணியிருக்கணும்? உடனே தடா கோர்ட்டில் போய் பெட்டிஷன் ஃபைல் பண்ணி, இல்லைன்னா சுப்ரீம் கோர்ட்டில் போய் பெட்டிஷன் ஃபைல் பண்ணியிருக்கணும். ஆனால் அந்த சுரேஷ் பச்சோரியை கண்டுக்காம விட்டுட்டார். அதே சுரேஷ் பச்சோரி அப்புறம் வர்மா கமிஷன் போது விசாரணை நடக்கும்போது சுரேஷ் பச்சோரி நூறுல்லாங்கிற தினமலர் நிருபரை சோனியா பார்க்கணும்னு சொன்னாங்கன்னு கூப்பிட்டு போயிருக்காங்க வீட்டுக்கு. அப்போ வந்து பிரியங்கா வந்து கவனிப்பாங்களாம் வர்மா கமிஷன் என்ன நடக்குதுன்னு. அவங்க கூட நம்ம ஆர்கே நாராயணன் நிற்பார். எந்த ஆர்கே நாராயணன்? அவர் தான் அந்த முக்கியமான வீடியோவை மறைச்சவர். பயங்கரமான கொலைக்கள காட்சியில் முக்கியமான வீடியோவை மறைச்சவர். எல்லாம் சேர்ந்து கூட்டு சேர்ந்து ராஜீவ்காந்தியை கொன்று அதற்கு பிறகு இலங்கையில் மிகப்பெரிய பேரழிவு உண்டு பண்ணிட்டாங்க. ஆனாலும் இனிமேலாவது இந்த தம்பா என்ற பரணிதரனுக்கு உண்மை தெரியட்டும்.
சுப்பிரமணிய சாமி இப்படி எழுதிட்டார், டெஸ்பாஸ்டர் ஹஸ்பண்ட் அப்படின்ட்டு. சந்திராசாமியோட சீடர் நம்ம சுப்பிரமணிய சாமி வந்து சந்திராசாமியோட சீடர். அதனால் அவர் வந்து பொய் எழுதியிருக்க வாய்ப்பு கிடையாது. ஏன்னா ரொம்ப மிகப்பெரிய குற்றச்சாட்டு இது, டெஸ்பாஸ்டர் ஹஸ்பண்ட் அப்படின்ட்டு. ஆனால் நான் வந்து ஸ்ரீபெரும்புதூரில் நிற்கிறேன். விடாமல் 1997லேருந்து இந்த வழக்குக்காக நான் போராடிக்கிட்டு இருக்கேன், ராஜீவ்காந்தி கொலை வழக்குக்காக. இந்த பாராளுமன்ற தேர்தலில் ஸ்ரீபெரும்புதூரில் நிற்கிறேன். ஜே மோகன்ராஜ், என்னுடைய சின்னம் பச்சை மிளகாய், ஜெபமணி ஜனதா கட்சி. ஜெய்ஹிந்த்.